எத்தனையோ ஆப்ரேஷன் தலையோட முதுகில் கஷ்டப்பட்ட காலத்தில் யாரும் வந்து உதவலைன்னு அஜித்துடைய அந்த கஷ்டப்பட்ட இது அந்த ஆப்ரேஷன் பண்ணது முதுகில் அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு 33 34 அறுவை சிகிச்சைகள் பண்ணிருக்கிற அந்த தழும்பு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. இயக்குனர் ராஜ் கபூர் அவள் வருவாளா அந்த படம் டைமில் சொல்லியிருந்தார் வந்து, சார் ஒரு ஷார்ட் நடிப்பார், நடித்து முடிச்சுட்டு போயிட்டு வந்து ஒரு ஃப்ளோரில் இருக்கும் ஒரு பெட்டில் போய் படுத்துருவார். கொஞ்ச நேரம் படுத்து அதே ஃப்ரெஷ்ஷோடு எழுந்து வந்துடுவார். சார் இன்றைக்கி ஏதாவது பிரேக் விட்டு இல்லாமா, இல்லை கேன்சல் பண்ணிடலாமா? நோ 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 சார், வேணாம் வேணாம் வேணான்ட்டு அவ்வளோ வேதனைகள் அவ்வளோ வலி அத்தனையும் பொறுத்துக்கிட்ட ஒரு நடிகர். ஏன்னா வலி வேதனையோடு எந்த சினிமா பின்புலமும் இல்லாமல் இந்த உயரத்துக்கு வந்த நடிகர்களில் முக்கியமானவர் அஜித். அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. சொல்கிறதுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, எந்தவித சினிமா பின்புலமும் கிடையாதுங்க. அத்தனை துரோகம், அத்தனை எதிர்ப்பு, அத்தனை விதமான அவமானம், இது எல்லாம் தாண்டி இன்றைக்கி உச்சத்தில் அவ்வளோ ரசிகர்களை தலை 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 தலைன்னு கொண்டாடுற அளவுக்கு இருக்கார் அப்படின்னா அதுக்கு அதாவது கடவுளும் அந்த பிரபஞ்சம் தந்த ஒரு பரிசுன்னு கூட சொல்லலாம். அது எங்கேருந்து தான் இவருக்கு அந்த கிரேஸ் வந்தது. எதுக்கு சொல்ல வரேன்னா, நேற்று குட் பேட் அக்லி படத்தினுடைய அந்த ரிலீஸ் டேட் ஏப்ரல் 10ன்னு அறிவிச்சிட்டாங்க. அறிவிச்சுட்டு துபாய்க்கு கார் பந்தயத்துக்காக கிளம்பிட்டார். கார் ரேஸினுடைய பயிற்சிக்காக அங்கே தான் பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கார். ஏறக்குறைய ஃபேமிலியே அங்கே தான் இருக்குன்றலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த பயிற்சி எடுத்தார். இன்னும் இப்போ இந்த வீடியோ பேசுகிற சில மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த கார் பயிற்சி எடுக்கும்போது துபாயில் ஒரு கிளாஷ், அப்படியே மோதிர காட்சி வரும்பொழுது அப்படியே வந்து நமக்கெல்லாம் என்னையா அது வந்து என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. வந்து அப்படியே கூலாக அப்படி எழுந்து கொஞ்சம் ஒரு ஜெர்க்கோடு எழுந்து வராரு. இங்கே உடனே இந்த சோஷியல் மீடியாவில் அஜித்தோட ரசிகர்கள் எவ்வளோ பாசம் இருந்தால் பாருங்க, என்னாச்சு தலை, நீங்கள் திருந்தவே மாட்டீங்களா, அன்புனால வந்து ஏன் உங்களுக்கு இந்த வேலை, ஒழுங்காக இருக்க வேண்டியது தானே, படம் நடிக்க வேண்டியது தானே, ஏன் உங்களை ரிஸ்க் எடுக்கிறீங்க, இதெல்லாம் தாண்டி ஒரு ரசிகர் போட்டிருக்காரு, இந்த காட்சியை பார்த்த உடனே என் ஈரக்குலையே நடுங்கிடுச்சு அப்படின்னு போட்டிருக்காரு. இந்த பேரன்புலாம் எங்கேருந்து ஒரு மனிதனுக்கு சேர்ந்தது அப்படின்னா யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியாதுங்க. அது எல்லாம் தாண்டி பொதுவாகவே வந்து சொல்லுவாங்க இல்லைங்களா, ஏதாவது ஒரு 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 செயல் செய்யும் போது அதில் ஏதாவது ஒரு விபரீதமோ விபத்தோ ஏற்பட்டுதா அடுத்து அந்த செயலை செய்ய மாட்டாங்க, ஒரு பயம் வந்துடும். ஆனால் முதுகில் 32 ஆப்ரேஷனு, பைக்கில் விழுந்து அவ்வளோ அடிபட்ட விஷயங்கள், காரில் வந்து தலைகளோ குப்புற விழுந்த சம்பவங்கள், ஷூட்டிங் ஸ்பாட்டில் டூப் போடாமல் நடித்து அத்தனை காயங்கள், இதெல்லாம் தாண்டி 15 வருஷத்துக்கு பிறகு மறுபடியும் கார் ரேஸில் கலந்துக்கிறார். ஃபார்முலா 1 கார் ரேஸில். இந்த கார் வந்து TH24 அப்படின்ற ஒரு கார். இங்கே வந்து ரேஸ் அந்த அந்த பயிற்சி துபாயில் நடக்குது. யூரோப்பில் நடக்கிற அந்த கார் பந்தயம் செப்டம்பர் அக்டோபரில் நடக்கிற அந்த கார் பந்தயத்தில் முக்கியமான கார் பந்தயத்தில் அவர் நடப்பார். இன்றைக்கி காலையில் தான் அந்த ஸ்டில்ஸ்லாம் வந்திருந்தது. இவருடைய டீம் ஒரு 4 பேர் அஜித்தோடு சேர்ந்து அதை கூட சொல்லியிருந்தாங்க, தாவேகாவனுடைய கொடி அப்படின்னு அந்த ட்ரெஸ்ஸோடு தான் இருந்தாங்க. அது ஏதோ ஸ்பெயின் நாட்டுடைய ஒரு ஸ்பான்சர் ட்ரெஸ் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் மீறி இன்றைக்கி ஏற்பட்ட அந்த ஒரு கார் விபத்துடைய காட்சியை பார்த்துட்டு, தலை நீங்கள் வேணாம் துபாயோட கிளம்பி இங்கே வந்துருங்க, எங்களுக்கு நீங்கள் நிறைய படம் நடிச்சு கொடுக்கணும், இது நீங்கள் கார் ரேஸ்லாம் ஒன்றும் போக வேணாம் அப்படின்னு அன்பினால் சொன்ன விஷயம். இந்த சமயத்தில் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன். வந்து வலிமை பட டைமில் அஜித் கூட கார்த்திகா அப்படின்னு ஒரு தெலுங்கு நடிகர் நடிச்சிருப்பார். அவர் வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருப்பார். ஒரு பைக்கு சீன் எடுக்கும்போது ஒரு விபத்து ஏற்பட்டுரும். நான் அப்படி மைல்டாக தப்பிச்சுப்பேன். ஆனால் அஜித் சார் வந்து அடித்து அப்படி தூக்கின்னு போய் பொறி பறக்கும். பொறி பறந்தவொடனே எல்லாரும் பயந்துருவாங்க. பயந்துட்டவொடனே டக்குன்னு எழுந்துருவார். எழுந்துட்டு கட கட கடன்னு போய் கேரவனில் போய் உக்காந்துருவார். நான் பின்னாடியே ஓடி போய், சார் பயங்கரமாக அடிபட்டுருக்கு, கால் முட்டிலேருந்து ரத்தம் வரும், தேய்ச்சின்னு இதுவாகும். உடனே யாரையும் உள்ள வெளியே இருக்கிற படக்குழு சம்மந்தப்பட்டவங்கள டைரக்டர் யாரையும் உள்ளே அலோவ் பண்ண மாட்டார். கார்த்திக் சும்மா இருங்க, சும்மா இருங்க, சும்மா இருங்கன்னுவார். நான் பதட்டமாகவும் பதட்டப்படாதையும் சும்மா இருங்கன்னுவார். சார் ஆம்புலன்ஸ் வர வைக்கலாமா, அல்லது வந்து டாக்டர்கிட்ட போகலாமா, ஷூட்டிங் எதுவும் பண்ணாதீங்க, கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக இருங்க அப்படின்ட்டு அவரே ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸ் எடுத்து எல்லாத்தையும் தொடச்சி ட்ரெஸ்ஸிங் பண்ணிக்கிட்டு ஒரு கட்டு போட்டுக்கிட்டு ரொம்ப கேஷுவலாக அப்படி வெளியே வந்து மறுபடியும் கண்டினியூ பண்ணலான்னுவார். அந்த இடத்தில் நானாக இருந்தேன்னா நிச்சயமாக அந்த விழுந்த வேகத்துக்கு நான் எழுந்திருக்க மாட்டேன், இதுதான் உண்மை அப்படின்னு வந்து கார்த்திகா சொல்லுது. காரணம் என்னென்னா, இன்றைக்கி அந்த படப்பிடிப்பு என்னால் நின்று போச்சுன்னா பல லட்சம் அந்த தயாரிப்பாளருக்கு வேஸ்ட்டு. அப்படி ஒரு நிலைமை வரக்கூடாது. எனக்கு தெரியும், என்னுடைய பார்ட்னர் நிக்காட் சக்கரவர்த்தி படம் தயாரிக்கும் போது நான் பார்த்துருக்குறேன். ஒரு படம் தயாரிப்பது சாதாரண விஷயம் கிடையாது, ரொம்ப கஷ்டப்பட்டு தயாரிக்கணும். அவர் இறந்துட்டார் நிக்காட் சக்கரவர்த்தி. அவர் என்னென்னா, ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்குள்ளே அவரை படுற பாடெல்லாம் நான் பார்த்துருக்குறேன். நான் வந்து ஒவ்வொரு இடத்துல ஃபைனான்ஸ் கேட்குறப்போ அவரை ரத்த கண்ணீர் வடிப்பார். அதனால் அந்த ப்ரொடியூசர் வந்து எந்த விதத்திலும் அவர்கள் வந்து நஷ்டமாகக்கூடாது, எந்த விதத்திலும் அவங்க ஸ்ட்ரகிள் பண்ணக்கூடாது. நம்ம என்ன ரைட்டு, இது மாதிரி அடி எனக்கு ரொம்ப சர்வசாதாரணம் அப்படின்னு சொல்லும்பொழுது எனக்கு பெரிய ஆச்சரியமாயிருது. இந்திய சினிமாவில் இப்படி ஒரு நடிகரை நான் பார்த்ததில்லைன்னு அந்த கார்த்திகேயா அப்படி ஒரு பேட்டியை கொடுத்திருந்தார். நம்ம வலிமை டைமில் இதே போல் தான் அந்த மேக்கிங் வீடியோ வெளியிட்டிருப்பாங்க. ஒரு பைக்கு அப்படியே குட்டிக்காரன் அடிக்கும், சக்கு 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 சக்குன்னு அடிக்கும். அந்த காட்சி போட்டோன்னே ஓன்னு ஒரு தேட்டரில் தான் வந்து அந்த காட்சியை அந்த மேக்கிங் வீடியோ போட்டிருந்தாங்க. ஒரு இன்ட்ரோல் பிளாக்ல ஓன்னு ஒரே சத்தம் வந்து. ஆனால் சர்வசாதாரணமாக அஜித் எழுந்து ஒருவார், இவருக்கு என்னய்யா சஞ்சீவி உடம்பா அப்படின்லாம் கேட்க தோணும். வந்து சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, ஒரு மனிதனுக்கு வந்து அதாவது வந்து வலி வந்து ஒரு கட்டத்தில் தழும்பாக மாறி போச்சுன்னு வச்சுங்க, அடப்போயா அப்படின்ற அளவுக்கு மாறிடும். ஏன்னா ஒரு கட்டத்தில் பைக் ரேஸ் மேலே தான் அஜித்துக்கு வந்து பயங்கர ஆர்வம். பைக் ரேஸ் பைக் ரேஸ்னு அந்த பைக் ரேஸில் தான் அதிக அடிபடும். நீங்கள் பைக்கில் தான் நிறைய விபத்துகள் ஏற்படும். ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் நீங்கள் பைக் ரேஸ் எடுத்துக்க வேணாம், கார் ரேஸ் எடுங்க அப்படின்னு சொல்லி டாக்டர்கள் சொன்ன பிறகு காரில் இப்போவும் ஒரு பைக் ரேஸ் ஓட்டுவார் வந்து. எனக்கு ஒரு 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 இயக்குனருடைய ஒரு இன்டர்வியூ சமீபத்தில் பார்த்தேன். அவர் நண்பர் தான் அவர். அவர் என்ன, இந்த அஜித் வாலி படம்லாம் முடிச்சிட்ட டைமில் நிக்காட் சக்கரவர்த்தி என்னுடைய நண்பர் தான், அந்த டைரக்டர் சொல்கிறாரு. அவர் கூப்பிட்டு அஜித் சாருக்கு ஒரு கதை சொல்லுங்கன்றார். ஒரு கதை சொல்கிறோம், ஓகே ஆகிடுது. அஜித்துக்கு அதை பிடிச்சி போகுது. அந்த படத்துக்கு மகான்னு ஒரு பேர் வைக்கிறோம். பேர் வச்சு அதுக்கான ஷூட்டிங்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. நடந்து ஒரு பாதி படம் முடிஞ்சிடுச்சு. கிளைமேக்ஸ் காட்சியை முதல்ல எடுத்துருவோம் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு பிரம்மாண்டமான செட்டு ECRல போட்டு அந்த காட்சியை நாங்கள் எடுக்கிறோம்.
எடுக்கும் பொழுது சார் இந்த இதில் டூப் போட்டுக்கலாம் அப்படின்ற நான் அஜித் ஏங்க எனக்கு என்ன பைக் ஓட்டுறது சர்வசாதாரணங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடிப்பட்டால் கூட நான் இதுவாகிக்கிறேன், இது தத்ரூபமாக இருக்கணும், டூப் போட்டு ஏன் எடுக்கணும், டூப்பு நம்மள மாதிரி ஒரு மனுஷன் தானே, அவனுக்கு அடிப்பட்டால் மட்டும் ஒத்துக்கலாமா அப்படின்னு. இல்லை சார் உங்கள் லைனப்பில் 5 படங்கள் இருக்குது, உங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா அந்த 5 ப்ரொடியூசருடைய நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு அதெல்லாம் விடுங்கன்னு சொல்லி அந்த காட்சி ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கான அந்த காட்சியை அவர் நடித்தார். அவர் நான் நினச்சது மாதிரியே அவருக்கு வந்து அடிபட்டு, சாதாரண அடி கிடையாது, இந்த முட்டியோடைய அந்த கப்பு இருக்கு இல்லைங்களா, அது தனியாக கழண்டு வந்துடுச்சு. பயங்கரமான இது வந்து ஒரு பக்கம் ரத்தம் போய்கிட்டே இருக்குது. ஆம்புலன்ஸ் கூப்பிட்றாங்க, மறுபடியும் கட்டு போடுறாங்க. கட்டு போட்டவுடனே எனக்கு தூக்கி வாரி போட்டுது. அது 6 மாதத்துக்கு அவர் வந்து பெட் ரெஸ்ட் அப்படின்னு போட்டாங்க. அப்போ அவர் ரொம்ப இதுவாகி என்கிட்ட ரொம்ப சாரி கேட்டார். நான் அந்த நேரத்தில் கொஞ்சம் மதிமயங்கிட்டேன், அப்படி பண்ணியிருக்கக்கூடாது, இல்லை நீங்கள் சொன்னது கரெக்ட் தான் ரவிராதா, சாரி அப்படின்னு ஒன்று எனக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் கடைசியில் அந்த படம் மகா படம் வராமலே போயிடுச்சு, ட்ராப் ஆகிடுச்சு. இது சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, தன்னுடைய தொழில் மீது அர்ப்பணிப்புள்ள ஒரே நடிகன் வந்து அஜித் தான் அப்படின்னு சொல்லியிருந்தார். அவர் வேற யாரும் இல்லை, ரவிதாதா அப்படின்ற ஒரிஜினல் பேர் இருக்கிற நந்தா பெரியசாமி தான் வந்து இந்த கல்லூரியின் கதை அப்படின்னு ஆர்யா வச்சு ஒரு படம் பண்ணார் பாருங்க. அவர் இப்போ சமுத்திரகனி வச்சு திருமாணிக்கம்னு ஒரு படம், அவர் பத்திரிகையாளர் தான். அவர் ஒரு வேளை அவர் ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லியிருந்தார் நந்தா பெரியசாமி, ஒருவேளை அந்த மகா படத்தை நான் பண்ணி பெரிய ஹிட்டாக இருந்தால் நான் நீ ஒரு பெரிய டைரக்டராக வந்திருப்பேன்னு. இது சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, திரும்பவும் சொல்லும்போது தான் அஜித் வந்து தன்னுடைய அந்த என்ன சொன்னாங்க, ஒரு முரட்டு குணம்னு கூட சொல்லலாம். அந்த முரட்டு குணத்திலிருந்து ஒரு மாறாத ஒரு மனிதன். அதே சமயத்தில் தன்னால் எந்த விதத்திலும் யாரும் நஷ்டப்படக்கூடாது என்பதில் மிக தெளிவான ஒரு மனிதன். கூடவே கூடாதுன்னு ஒரு படத்துக்கு கமிட் ஆகிட்டாருங்க, அந்த பேர் சொல்ல விரும்பலை. கமிட் ஆகிட்டார். கமிட் ஆகிட்டு அந்த படம் நடந்துருக்கு, ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கும்போது இதே மாதிரி ஒரு பைக் ரேஸில் கலந்துக்கிறாரு. பைக் ரேஸில் கலந்து ஒரு சின்ன விபத்து தான் ஏற்படுது. ஏற்படுது. கீழ்ப்பாக்கம் பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டலில் அவர் கொண்டு போய் சேர்த்துறாங்க, ஒரு தனியார் மருத்துவமனையில் சேர்த்துறாங்க. அந்த ப்ரொடியூசர் குயோ முறையை நச்சுன்னு வந்து அவருக்கு அடிபட்டதுன்னு நினைக்கல, அடப்பாவி நான் வட்டிக்கு வாங்கி படம் பண்ணியிருக்கிறேனே, நீ வந்து பெட்டில் படுத்துட்டியே, அதாவது அஜித்துடைய ஆரம்ப கட்ட காலத்து, நீ வந்து பெட்டில் படுத்துக்கிட்டியே, நான் என்ன பண்ணுவேன், ஆச்சா போச்சான்னு சார் நான் எக்ஸ்ட்ரா கூட கால் ஷீட் கொடுக்குறேன், அதெல்லாம் கிடையாது, நீ வந்து நான் என்ன பண்ணுறது ஆ ஊன்னு பேச சார், நான் இன்னொரு படம் கூட உங்களுக்கு ஃப்ரீயாக நடிச்சு கொடுக்குறேன், இந்த ரேஞ்சில் இறங்கினோடனே அந்த ப்ரொடியூசர் வாயை மூடின திறக்கவே இல்லைன்னொடனே ஒரு கட்டத்தில் அஜித்துக்கு கோபமாகி மேனேஜரை கூப்பிட்டு செக் புக்கை கொண்டு வர சொல்லி அவர் கொடுத்தாருங்களே ஒரு அட்வான்ஸ் பணம், அதை தாண்டி 2 மடங்கு அட்வான்ஸ் பணத்தை திருப்பி கையில் கொடுத்துருக்காரு. எனக்கு அடிபட்டுருச்சு ரைட்டு, நான் பெரிய வேதனையில் இருக்கேன், நான் உங்களுக்கு பண்ணித்தரேன்னு சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கன்ற ஒரு படம் ஃப்ரீயாகவும் பண்ணித்தரேன்னு சொல்கிறேன், ஆனாலும் நீங்கள் வந்து இங்கே ஒப்பாரி வைக்கிறீங்க, உங்கள் காசுக்கு மேலே இன்னொரு காசையும் தரணும்னு அந்த ப்ரொடியூசர் சிரிச்சுக்கிட்டே வாங்கிட்டு போனால் அந்த ப்ரொடியூசர் அந்த படத்துக்கு அப்புறம் காணாமலே போயிட்டார். வேற ஒரு ஹீரோ வச்சு அந்த கதையை பண்ணார். அந்த படம் அட்டர் ஃப்ளாப்பு சொல்ல விரும்பலை. எதுக்கு காரணம் சொல்கிறேன்னா, அஜித் ஒரு வாக்கு கொடுத்தால் அந்த வாக்கிலிருந்து மீளாத ஒரு மனிதன்.
நீங்கள் பாருங்கள், குட் பேட் அக்லின்னு ஒரு படம், அந்த படம் ஒரு ஷெட்யூலோடு ஆரம்பித்து கடந்த நவம்பர் 24 பல்கேரியாவில் அதனுடைய போர்ஷன், இவருடைய போர்ஷன் முடியுது. காரணம் என்னென்னா, நான் துபாய் ரேஸுக்கு போகணும், அதுக்கான பயிற்சிக்கு போகணும், அதனால் ஓகேன்றார். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் நான் கூட பேசியிருப்பேன் வந்து அஜித்துடைய பைக் ரேஸை பற்றி அறிந்த ஒரு நபர் யாருன்னா அவருடைய மேனேஜர் சுரேஷ்சந்திராவுக்கு அடுத்து சேஷன் ஒருத்தர் இருந்தார். அவர் இப்போ திருவான்மியூர்லேயே எங்கே இருக்காருன்னு தெரியல, வந்து ஒரு பைக் மெக்கானிக் வந்து அவர் தான் ஆரம்ப கட்ட காலத்தில் அஜித்துடைய திக்கஸ்ட் ஃப்ரெண்டு. அந்த பேஸ் அந்த இது ரேஸ் பைக்லாம் இருக்குங்க பாருங்கள், அதை அக்கு வேறு ஆணி வேறு பிரித்து மாட்டுவார். ஒரு முறை அஜித் பார்த்துட்டாருன்னா அதே போல் பிரிச்சுட்டு அதை ஃபிட் பண்ணிட்டு வரோம். அப்படி ஒரு பயங்கர டேலண்ட் சார் அப்படின்னு வருது. இதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு பக்கம் சினிமாவாக இருந்தாலும் தன்னுடைய பேஷன் ஒரு கார் ரேஸ் அப்படின்ட்டு வந்து யார் சொன்னாலும் அதை கேட்க மாட்டேன்னு ஒரு ஃபேமிலியே கொண்டு போய் துபாயில் வச்சுருக்காருன்னா பார்த்துங்க வந்து அந்த பேஷனுடைய வெளிப்பாடு. இன்றைக்கி அந்த கோடான கோடி ரசிகர்கள், ஏன்னா 2 படத்தை முடிச்சு கொடுத்து தான் அவர் ரேஸுக்கு போயிருக்கார் தெரியும் வந்து. ஒருவேளை விடாமுயற்சியோ அல்லது குட் பேட் அக்லியோ நடிச்சுக்கிட்டே ஒரு ரேஸுக்கு போனால் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் விபத்து ஏற்படும், ஏதோ காயம் ஏற்படும், அதனால் அந்த படம் தள்ளி போகுது, ஷூட்டிங் வர முடியல அப்படின்னு ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக முடிவு பண்ணியிருக்காரு. இந்த வீடியோவை பார்க்கும்போது நமக்கே பக்குன்னு இருக்குது. எல்லா பாதுகாப்பாக தான் எல்லாமே நடக்கும். அதை மீறி சில விஷயங்கள் நடக்கும் பொழுது சில எல்லாருக்கும் பயம் வரும். என்றைக்கும் நான் பயப்படாத ஒரு ஆளுங்க, நான் தில்லானவன் அப்படின்னு ஒரு முடிவோடு இருக்கிற ஒரே ஒரு நடிகர் எனக்கு தெரிஞ்ச Tamil Cinema வில் அஜித் மட்டும்தான். அவருடைய அந்த கார் ரேஸ் வெற்றி பெறட்டும், பெரிய அளவில் அவர் புகழ் ஓங்கட்டும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.